Welcome to sodabuddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பராசக்தி படம் எப்படி இருக்குது. ஆக்சுவலாக இந்த பொங்கலுக்கு ஜனநாயகன் பராசக்தி ரெண்டும் வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? உண்மையாகவே நல்ல ஒரு பொங்கல் செலிப்ரேட் பண்ண மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்துருக்கோம். ஜனநாயகனுக்கு அவ்வளோ பெரிய இஷ்யூ பண்ணி, டேய் என்னடா உங்களுக்கு பிரச்சனை, ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுல இது ஜஸ்ட் அரசியல் அது இதுன்னு நீங்கள் 1008 காரணம் சொன்னாலும் இப்போ அதுக்காக அவங்க புக்கிங்கை ஓப்பன் பண்ணி அத்தனை பேருக்கு ரீஃபண்ட் பண்ணணும், அது தனி பஞ்சாயத்து. அது இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு பெரிய செலிப்ரேஷன் டைமில் இவ்வளோ பெரிய லீவில் அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எவ்வளோ பெரிய ஒரு வசூலை பண்ணோம், ப்ளஸ் அவங்க ப்ரொடியூசருக்கும் எவ்வளோ லாபம் வரும், எல்லாருக்குமே எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையில்லாமல் அடுத்தடுத்து இஷ்யூ பண்ணுற மாதிரி இருக்குது. ஏய் படத்தை சீக்கிரம் விடுங்கடா, எப்போ வந்தாலும் விஜய் படம் நல்லா ஓடும், அதில் டவுட்டு கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு பெரிய டைமை இவ்வளோ பெரிய இஷ்யூ பண்ணி சென்சார் கொடுக்கறதுல இவ்வளோ பெரிய தில்லுமுள்ளெல்லாம் நடக்கிறதெல்லாம் ஆச்சரியமாக இருக்குதுடா பார்க்குறதுக்கு. எவ்வளோ தாண்டா பிரச்சனை கொடுப்பீங்கன்ற மாதிரி இருக்குது. சரி, இந்த பராசக்தி படத்துக்கு வருவோம். அண்டு பொங்கலை முன்னிட்டு இந்த ஜனநாயகன் இப்போ தள்ளி போகிறதுனால இந்த கேஸ் விஷயங்கள்னால அடுத்து வாவாத்தியார், திரௌபதி 2 அந்த படங்கள்லாம் இப்போ வரப்போகுது போல். சரி, இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னாக்க, ஆக்சுவலாக இந்த படம் பார்க்குறதுக்கு மெயின் ரீசன் ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட்டுகள் அவங்க செலக்ட் பண்ணதே வெயிட்டானவங்க. சிவகார்த்திகேயன், அதர்வா, அப்புறம் ரவிமோகன் அவர் வந்து வில்லனாக வேற இருக்கிறாரு. ப்ளஸ் சுதா கொங்காரா படம் சூரரை போற்று நல்ல படம். ஸோ அந்த மாதிரி அவங்ககிட்ட ஒரு குவாலிட்டியான படம், முக்கியமாக நம்ம தமிழ் மொழிக்காக இவங்க எடுத்திருக்கிற படம். ப்ளஸ் இந்தி திணிப்புக்கு எதிராக அப்போ நடந்த விஷயங்களை இப்போ இருக்கிற ஒரு 2K கிட்ஸுக்கு சொல்ல வேண்டிய படங்கிற மாதிரி இதை ட்ரீட் பண்ணுது. சரி, இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னாக்க, 1960களில் இந்த இந்தி திணிப்புங்கிறது எப்பா இந்தியை கற்றுக்கிட்டே ஆகணும், இந்தி கற்றுக்கிட்டா மட்டும்தான் இங்கே இருக்க முடியுங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போயிருக்கிறாங்க. ஸோ அந்த டைம் பீரியடில் புறநானூறு படை அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் வந்து அந்த ஒரு குரூப்பில் இருக்கிற அப்படி. ஸோ அவங்க குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு இந்த இந்தி திணிப்புக்கு எதிராக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாங்க, ப்ளஸ் கவர்மெண்ட்டையே கதிகலங்க வைக்கிற அளவுக்கு இந்தி திணிப்பு கூடவே கூடாதுங்கிற அளவுக்கு எதிர்ப்பு போராட்டங்கள்லாம் எந்த அளவுக்கு இருந்துச்சுங்கிறத பேசுகிற படம் தான் இந்த படம். அதுதான் இந்த படத்துடைய கதையும் கூட. இதில் பிடிச்ச விஷயங்கள்னு எடுத்துக்கிட்டால் எனக்கு சிவகார்த்திகேயன், அதர்வா இவங்களை தாண்டி இந்த படத்தில் கொஞ்சம் அதிகமாக ஸ்கோர் பண்ணது ரவிமோகன். அவர் வந்து கொஞ்சம் வில்லத்தனமாக காட்டினது நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக கேரக்டராக கொஞ்சம் வீக்கான கேரக்டர் தான், ஆனால் அவருடைய இந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக வில்லத்தனமாக நல்லா இருக்குது. அப்படி அடுத்து ஒரு வில்லனாகவே ஒரு படம் பண்ணலான்ற அளவுக்கு மனுஷன் அசால்ட்டாக அப்படி அவர் லுக்லேயே மிரட்டுறதுங்கிற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் நல்லா பண்ணியிருந்தார். அதே மாதிரி இப்போ இருக்கிற 2K கிட்ஸுக்கு இந்த மாதிரியான சினிமா மூலியமாக சொன்னாதான் அந்த டைமில் எவ்வளோ விஷயங்கள்லாம் நடந்திருக்குங்கிறது புரியும். ஆக்சுவலாக இதில் சினிமாத்தனமாக நிறைய விஷயங்கள் இருக்குதான், பட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்குதா, ஓ தமிழுக்காக இவ்வளோ விஷயங்கள்லாம் இவங்க போராடி இருக்காங்களா, இந்த ஏன் இந்தி திணிப்புக்கு எதிராக இவ்வளோ பெரிய விஷயங்கள் இன்னுமே வெடிச்சுக்கிட்டு இருக்குங்கிறத இந்த மாதிரி ஒரு சினிமா வரும்போது இன்னுமே அவங்க உண்மையாக என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க போவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அரசியல் பேசுகிற படங்கள் வர்றதும் நல்லது. ஸோ அது 2K கிட்ஸுக்கு இப்படிலாம் நடந்திருக்காங்கிற விஷயம் அவங்களுக்குமே தெரிய வரும். ஸோ அதை சினிமாங்கிற ஃபார்மேட் மூலிமா சொல்ல வந்ததும் பெரிய விஷயம். அதை நல்லாவும் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் இதில் இருக்கக்கூடிய அந்த வசனங்கள்ங்கிறது அங்கங்கே நல்லாவே இருந்துச்சு. முக்கியமாக அண்ணாவை காட்டக்கூடிய அந்த இடங்கள்லாம் ஆக்சுவலாக நிறைய கட் பண்ணிட்டாங்க, பட் காட்டக்கூடிய அந்த சில இடங்கள்லாம் தேட்டரில் அப்படியே வெயிட்டாக இருந்துச்சு. எனக்கு முக்கியமாக அந்த இன்டர்வல் பிளாக்கு ப்ளஸ் இந்த கிளைமேக்ஸில் இவங்க மொத்தமாக ஸ்டேஜ் பண்ண அந்த ரெண்டு விஷயங்கள் நல்லா இருந்துச்சு. ஏன்னா இன்டர்வல் பிளாக்கு தான் ஆக்சுவலாக வெயிட்டாக இருந்துச்சு. அப்படியே அந்த கூஸ்பம்ஸாக அந்த ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணாங்க. அதே மாதிரி கடைசியாக அந்த முடிச்ச விஷயங்கள் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு லாங்குவேஜுக்காக அவங்க பேசுகிற விஷயங்கள்ன்ற மாதிரி அந்த ஒரு மூமெண்ட்ஸ்லாம் நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் ஜிவி பிரகாஷுடைய மியூசிக் எனக்கு வந்து பாட்டாக ஓகே ரகம் தான். பட்டு எனக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்காக மெயினாக இன்டர்வல்லையும் கிளைமேக்ஸ்லையும் அவருடைய அந்த கான்ட்ரிபியூஷனுங்கிறது, அவருடைய மியூசிக் எலிவேஷனுங்கிறது அந்த சீனை ரொம்ப நல்லாவே எலிவேட் பண்ணுச்சு. அவருடைய பங்களிப்பு இந்த படத்துக்கு நல்லாவே இருந்துச்சுப்பா. அண்ட் சிவகார்த்திகேயன் கேரக்டரை பொறுத்தவரை எமோஷனலாக ஒரு உடஞ்சி அழறது, இல்லை இல்லை இனிமேல் நம்ம ஓடி ஒழிய முடியாது, எதிர்த்து போராடியே தீரணுங்கிற மாதிரி அவர் போராடுற அந்த விஷயங்கள்லாமும் நல்லா இருந்துச்சு. ஸோ ஹீரோ எலிவேஷன் விஷயங்கள்லாம் தேவையான அளவுக்கு இருந்துச்சு. ஸ்ரீலீலா கேரக்டர் ஓகே லெவல் தான். எனக்கு அவங்க கேரக்டர் பெருசாலாம் ஒன்று மனசு நினைக்கல. ஆக்சுவலாக அந்த கேரக்டர் நீங்கள் தூக்கிட்டா கூட பெரிய சேஞ்சஸ் இந்த படத்தில் இருக்காதுங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சுப்பா. அவங்க எனக்கு ஒரு ஓகே ரகமாக தான் இந்த படத்தில் பட்டாங்க. சரி, நெகட்டிவ் பக்கம் வந்தோம்னா லவ் போர்ஷன் தான் ஆக்சுவலாக வந்து எப்பா போரும்பா, நீங்கள் மெயின் கதைக்கு வாங்க, இந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டமே அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது, அதை விட்டுப்புட்டு ஏன் நீங்கள் லவ் ஏரியாக்குள்ளே சுற்றிட்டு இருக்கீங்கன்னு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் கிட்டத்தட்ட டயர்ட் ஆக்கிடுச்சு. எவ்வளோ நேரங்க அந்த லவ்க்குள்ளே சுற்றிக்கிட்டு இருப்பீங்கன்ற மாதிரி. ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயம் அங்கே கலவரமே வெடிச்சிக்கிட்டு இருக்குது, அதை ஓரமாக எடுத்து வைங்க, நாங்கள் காதல் பண்ணுறோன்ற மாதிரி இவங்க காதல் ட்ராக்கை தான் போயிட்டு இருந்துச்சு. அதனாலேயே இந்த இன்டர்வல் பிளாக்ல வெயிட்டான ஒரு மூமெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் எப்பா இப்போ தாண்டா ஏதோ ஒரு வெயிட்டான விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறீங்கிற மாதிரி எனக்கு இன்டர்வல் ஏரியா ஃபீல் ஆச்சு. அதுவுமே இன்டர்வல் முடிச்சுட்டு செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆகும்போது ஏங்க இப்போ என்னங்க பிளான் பண்ண போறீங்கிற மாதிரி அவளோட பார்க்க வந்தா ஓகே நீ தெலுங்குல கூட ஒரு பாட்டு பாடு அப்போ அவள் இம்ப்ரெஸ் ஆகிடுவான்ற மாதிரி மறுபடியும் லவ் சாங்குக்கு போயிட்டாங்க. ஏங்க என்னங்க உங்களுக்குங்கிற மாதிரி இந்த லவ் போர்ஷன் தான் இந்த படத்தில் வில்லனா நம்ம ரவிமோகன் மிரட்டினதை விட இந்த லவ் போர்ஷன் தான் கொஞ்சம் ஓவராகவே மிரட்டுச்சு, லைட்டாக சோதிச்சுது. இதில் இன்னுமே பயங்கரமாக ஃபீல் ஆகக்கூடிய மூமெண்ட்ஸ்லாம் அவ்வளோ இருந்துச்சு. அதை லைட்டாக அப்படியே ஒரு லிமிட்டோட நிறுத்திக்கிட்ட ஒரு ஃபீலும் இருந்தது. முக்கியமாக எனக்கு இன்டர்வல் பிளாக் நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த கிளைமேக்ஸ் போர்ஷனுங்கிறது கொஞ்சம் அதிகப்படியாக அந்த ட்ரெயின் ஃபைட்டு அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஓவர் டோஸ் சினிமா தனங்களாக ஃபீல் ஆயிடுச்சு. அதில் இவங்க எல்லாரும் ஒரு ஒருத்தரும் வந்து பேசுகிற அந்த ஒரு ஏரியா வரைக்கும் நல்லா இருந்துச்சு. பட் அதுக்கு முன்னாடி வந்து அந்த ஒரு ஃபைட்டு அது கொஞ்சம் ஓவர் டோஸாக ஏங்க நல்ல போராட்டமாக நல்ல எல்லாரும் டீமாக சேர்ந்து பண்ண போகிறாங்கிற மாதிரி நல்லா காமிச்சு விட்டு அந்த ட்ராக்கு கேம் போனீங்கன்ற மாதிரி தோணுச்சு. அதே போல் இவங்க எடிட்டில் நிறைய இடங்கள் கட் பண்ணதுனால நிறைய கட்ஸ் வந்திருக்கு சென்சாரில் அப்படிங்கிறதுனால சில இடங்கள்லாம் அப்படியே துண்டாக கட் ஆகிட்டு அப்படியே அப்பட்டமாக போன மாதிரி இருந்துச்சு. எனக்கு சிவகார்த்திகேயன் ரவிமோகன் அவர்கிட்ட அவங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, அங்கே அவர் பேசுகிற அந்த ஒரு விஷயம்லாம் வெயிட்டாக இருந்துச்சு. அந்த மாதிரியான மூமெண்ட்ஸ் இன்னுமே நிறைய இடங்கள்ல அவ்வளோ இடங்கள்ல இருந்துச்சா. ஆனால் அது எல்லாமே அப்படியே விட்டு அப்படியே லைட்டாக ட்ரீட் பண்ண மாதிரி கொஞ்சம் சினிமாத்தனமாக தான் எனக்கு ஃபீல் ஆச்சுப்பா. ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் எடுத்துக்கிட்ட கண்டென்ட்டுங்கிறது இன்னும் ஹெவியான கண்டென்ட்டு. இவங்க லவ் ட்ராக்குள்ளே போய் அது இல்லாமல் கொஞ்சம் நம்ம இன்னும் மாஸ் ஏரியாக்குள்ளலாம் நிறைய விஷயங்கள் பண்ணணுங்கிறதுனால இந்த அழுத்தமான ஏரியாவை அளவாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அது கொஞ்சம் ஒரு வருத்தம். இன்டர்வல் பிளாக்கு அந்த கிளைமேக்ஸ் போர்ஷனு கட்டாயம், அதுலேயும் சில சர்ப்ரைஸ் மூமெண்ட்ஸாக வரக்கூடிய அந்த கேரக்டர்ஸ்லாம் நீட்டாக இருந்தாங்க. ஆனால் பயங்கரமாக சே எப்பேற்பட்ட விஷயம் தெரியுமா இது. அதுலேயும் இங்கே ஒரு ஒரு கேரக்டர்ஸ்க்கும் இன்னும் வெயிட்டாக ஏகப்பட்ட எலமெண்ட்ஸ் இருந்திருக்கலாம், அவ்வளோலாம் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் முக்கியமாக இந்த செகண்ட் ஹாஃபில் புறநானூறு படை அந்த டீமு அவங்க ஏகப்பட்ட பிளான்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த பிளானை ரவிமோகன் எப்படி கண்டுபிடிக்கிறாருங்கிற விஷயங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. ஏங்க இதெல்லாம் எங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் யூஸே பண்ணலை, வெறும் அவங்க எரிக்கிறாங்க, ரவிமோகன் வந்து பார்க்குறாரு, எரிக்கிறாங்க பார்க்குறாங்க, இப்படிங்கிறதே ரிப்பீட் பண்ணிகிட்டே இருந்தீங்களே. செகண்ட் ஹாஃபில் அவ்வளோ பிளான்லாம் இருந்துச்சு. அதான் சொல்கிறேனே, இவங்க இந்த புறநானூறு படை இந்த டீமே வந்து அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயே சொல்கிறதுக்கு இவர் ட்ராக் பண்ணி அவங்களை ரீச் பண்ணுறதுக்குன்னே பல விஷயங்கள் இருக்குது.
அது எல்லாத்தையுமே இவங்க செகண்ட் ஹாஃபில் கொஞ்ச நேரம் மட்டும்தான் காமிச்சாங்களா, மற்ற நேரம் இந்த லவ் ட்ராக்குள்ளேயே தேவையில்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்ததுனால மெயின் விஷயத்தை விட்டுவிட்டு அந்த விஷயத்தில் எங்கே சுற்றிக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஓவரால் எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய இப்போ இருக்கிற இந்த 2K கிட்ஸும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் சொல்ல வந்த விதம் இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருந்திருக்கலாம். அது எனக்கு ஒரு ஓகே லெவலாக ஓகே பார்க்கலாம்ப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீலே தான் கொடுத்துச்சு. ஸோ இந்த படம் பார்த்தவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அப்படியே sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.